அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபுரத்துக்கு வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து துவா செய்வோம். யா அல்லாஹ், நாங்கள் பாடம் ஓதுறோம், எங்களுக்கு உன்னுடைய ராமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபை செய்யல்லா. இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. இப்லீஸானுடைய எல்லா தீமையிலிருந்து உன்னிட்டே நாங்கள் பாதுகாப்பு கேட்குறோம். ரப்பி ஜித்னி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக்கி வையல்லா. சோம்பேறியிலிருந்தும் பொடுபோக்கிலிருந்தும் மறதியிலிருந்தும் எல்லா தீமையிலிருந்தும் உன்னிடத்திலே பாதுகாப்பு கேட்குறோம். ராமத்தும் பரக்கத்தும் செய் ரஹ்மானே. உன் கவியுடைய ராமத்தை கொண்டு எங்களுக்கு ராமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம். கவியுடைய சலவாத்தையும் பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு ராமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம். ஆமீன். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சல்லி அலைஹி வஸல்லம். சரி, இப்போ வந்து சின்ன சின்ன வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் வந்தேன். இன்றைக்கி நான் நம்பர் சொல்லி தந்திருக்கேன். என்ன நம்பரு? இன்றைக்கி பாடம் பதிமூணில் இருக்குது. நான் சொல்லியிருக்கேன்ல, இப்போ நம்ம மூணு போடுவோம். இந்த மூணு வந்து இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அரபுல இதுதான் ப ப மூணு, தமிழில் இப்படி தான் மூணு இருக்கும். அதனால நீங்கள் பார்த்துக்குங்க. பதிமூணாம் நம்பரில் அந்த சே சேர்ந்த வார்த்தை வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமேனு நான் என்ன செய்கிறேன், அதை எழுதி வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சரி, ரொம்ப தள்ளி எழுதிட்டேன் போல இருக்குது. ஆமாம், அதில் எப்படி இருக்குன்னா, வானாவில் வானா கூனா வானான்னு இருக்கும் வகுவ. அதை நீங்கள் பாருங்கள். குரானை நான் இதில் சொல்லிட்டேன், இந்த போர்டில் சொல்லி கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும், குரானை பார்க்கணும். பதிமூணாம் பக்கத்தில் வகுவ வா வா சர்வா ஹேப்பேசுக்கு வா சர்வா வகுவ குல்லுல் குல்லுன்னு இருக்குது பாருங்கள். காவுக்கு பேசு வச்சிருக்கு, லாமுக்கு சத்து வந்திருக்கு. காவலாம் பேசு குல், லாம் லாம் பேசு லுல். அந்த லாம் வந்து இந்த லாம், இந்த லாம் வந்து இந்த லாமில் வரணும். லாமல் சல்லாவில் சுக்குன்னு வச்சுருக்காங்க பாருங்கள். அதனால லாம் லாம் பேசுலுல் குல்லுல் அம்ரி. லாம் போயிட்டா அழிவு மிச்சம் இருக்கும். லாமல் சல்லாவில் லாம் போயிட்டா அழிவு இருக்கும். எப்போவுமே முதல்ல லாமு தான் போகும், அதுக்கு பிறகு தான் அழிவு எடுக்கணும். என்ன சொல்கிறேன், இந்த லாமல் சல்லா பாருங்கள். இந்த லாமல் சல்லாவில் இங்கே இப்படி கோடு இருந்துச்சுன்னா சபரு. இது வந்து லாமு, லாமு தான் முதல்ல அந்த மொதல் எழுத்துக்கு எடுக்கணும். அப்புறம் என்ன இருக்கும், அழிவு இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதை உங்களுக்கு புரியாத புரியாதுங்கிறக்காண்டி தான் சேர்ந்த வார்த்தை இன்றைக்கி சொல்லி கொடுக்குறேன். மறுபடியும் சொல்லித்தரேன். இந்த லாமல் சல்லாவில் இப்படி சபர் இருந்துச்சுன்னா முதல்ல லாம் எடுத்து முதல் எழுத்துக்கு போ சேர்த்துக்கிறணும். இங்கே உள்ள எழுத்தை லாம் அலிப் லாம் ஜபர் அல் அப்படி இருக்கிறோம்ல, அந்த மாதிரி எடுக்கணும். அப்புறம்தான் அழிவு இருக்கும். ரெண்டாவது தான் அழிவு எடுக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், லாமல் சல்லாவில் முதல்ல லாமை எடுத்துக்கிறணும், அப்புறம் அழிவு மிச்சம் இருக்கும். அந்த அழிவை இந்த பக்கத்தில் சுக்கன் உள்ள சத்துல எழுத்து இல்லைன்னா தனியாக சொல்லிடலாம். சுக்கன் சத்து இருந்தால் அந்த எழுத்தை அதோட சேர்க்கணும். இங்கே சேர்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இப்போ குல்லுல் அந்த இடத்துல குரானில் பாருங்கள், காவுக்கு பேசு இருக்குது, லாமுக்கு சத்து இருக்குது. அப்போ காவ்லாம் பேசு குல். அப்புறம் மிச்சம் உள்ள லாமுக்கு பேசு இருக்குது. அப்புறம் இந்த சைடில் கீழே மறுபடியும் வந்து பக்கம் வந்துடுச்சு, இந்த ஒரு அழி மாதிரி ஒரு கோடு இருக்கும், அதை விட்டுடணும். அப்புறம் லாம் லாமல் சல்லா இருக்குது பாருங்கள், அந்த லாமுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ என்ன பேசணும்? காவ்லாம் பேசு குல், குல்லுல், காவ்லாம் பேசு குல். இங்கே பாருங்கள், மறுபடியும் சொல்லித்தரேன். காவுக்கு இங்கே பேசு இருக்குது, இங்கே லாமுக்கு சத்து இருக்குது. அப்போ ஒரு ரெண்டு லாமில் காவலை தூக்கி போட்டோம், காவலாம் பேசு குல். மிச்சம் உள்ள லாம் பேசுலும் இருக்குது, லாம் இருக்குது, அதுக்கு பேச வச்சுருக்காங்க. அப்போ என்ன ஆக்கணும்? இந்த லாமில் லாமல் செல்லாவுக்கு மேலே சுக்கன் வந்துடுச்சு. அப்போ லாம் இந்த லாம் எடுத்து அந்த லாமில் போடணும். அப்போ என்ன ஆகும்? லாம் லாம் பேசு லுல், குல்லுல். மறுபடியும் சொல்கிறேன், இத்தனை தடவை சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். காவுக்கு பேசு இருக்குது, லாமுக்கு சத்து இருக்குது. அப்போ ரெண்டு லாமு, ஒரு லாமை தூக்கி காவலை போட்டால் காவலாம் பேசு குல், மிச்சம் ஒரு லாம் இருக்குது, அந்த லாமுக்கு பேசு வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்து எழுத்துல லாமல் சர்லா வந்துருச்சு, அந்த லாமல் சர்லாவில் மேலே சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ லாமு லாமை தூக்கி முதல்ல இந்த லாமில் போடணும். முதல் எழுத்துலாம் போடுவோம் நம்ம, லாம் லாம் பேச்சு லுல், இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். லாம் லாம் பேச்சு லுல், அப்போ குல்லுல். அப்புறம் என்ன இருக்குது மிச்சம்? அழிவு இருக்கும். அந்த அழிவுக்கு சபர் வச்சுருக்காங்க, மீமுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. அலிமீஞ்சர அம் ரேச்சரி அம்ரி, குல்லுல் அம்ரி, குல்லுல் அம்ரி, குல்லுல் அம்ரி. நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் ஹாயிதுல், ஒரு கொண்ட ரெண்டு நக்கத்து இருந்தால் காப்பு, அதுக்கு சபர் இருக்குது, அழிவோடு சேர்ந்துருக்கு. கா கா ஒழிச்சர் கான்னு சொல்லணும். அப்புறம் அஞ் அஞ் அஞ்சரி கா இ தாலாம் பேசு துல், காயிதுல், காயிதுல், காவல்சர் ஹா ஐஞ்சரி தாலாம் பேசு துல், காயிதுல். அப்புறம் என்ன இருக்குது? ஹக்கி. எப்படி ஹக்கி? இந்த ஹேக்கு மேலே ஒரு கோடு வச்சுருக்காங்க, அந்த கோடை விட்டுடணும். அந்த ஹேக்கி சபர் இருக்குது. அப்புறம் காவுக்கு என்ன வச்சுருக்காங்க? சத்து வச்சுருக்காங்க. அப்போ ஹேக்கா சபர் ஹக்கு, அந்த காவுக்கு சேர் வச்சுருக்காங்க கீழே. ஹேக்கா ச காவு சேரி கி ஹக்கி, அப்படின்னா ஹாயிதுல் ஹக்கி. மறுபடியும் சொல்லித்தரேன். காவல் சர்க்கா அலிபோட சேர்ந்துருக்கோம் இல்லையா, எல்லாம் கூட நீ நீல கோடு நீளமாக இருக்குது, அந்த கோடு எதுலேயும் ஒட்டலை. ஒட்டலைன்னு என்ன சொல்லியிருக்கேன்? அழிவு நீட்டி சொல்லணும். அது என்ன சொல்கிறது? துணை எழுத்துன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அழிவு வாவு ஏ வந்தால் நீட்டி சொல்லணும். அப்போ காவல் சர்க்கா ஐஞ்சரி அதில் இருக்குது பாருங்கள், ஐனு ஐஞ்சரி, ஆ கருப்பாலாம் இல்லை, ஐன் மாதிரியே போட்டிருக்காங்க. ஐஞ்சரி தால்லாம் பேசு துல், தால்லாம் பேசு துல். எப்படி துல்? அந்த ஹேக்கி மேலேயே ஒரு கோடு வச்சுருக்காங்க, அதுதான் லாமு. தால்லாம் பேசு துல், ஹாயி துல். அப்புறம் ஹேக்கி சபர் வச்சுருக்காங்க. காவுக்கு என்ன வச்சுருக்காங்க? சத்து வச்சுருக்காங்க. அப்போ ஹேக்கா ஒரு காவை சுருக்கி ஹேக்கில் முதலத்தில் போடணும். ஹேக்கா சபர் ஹக்கு, காவு சுருக்கி ஹக்கி, ஹாயிதுல் ஹக்கி.
சரி, இதுக்கு மேலே நீங்கள் தான் நான் ஓதும் போது என்ன செய்யணும், நான் என் சேனல் எடுத்து நான் ஓதி கொடுக்குறத எடுத்து வச்சு பார்த்தோம்னா நான் திரும்ப திரும்ப சொல்லி கொடுப்பேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இன்ஷால்லா. அப்போ எப்படி ஓதணும்? பதிமூணாம் பக்கத்தில் என்ன ஓதணும்? வகுவ அந்த சின்ன சின்ன வார்த்தை, சின்ன சின்ன வார்த்தைன்னு என்ன? மணி உன் சமி, மேலே இருக்கு பாருங்க. மணி உன், சமி உன், ஷஃபி உன், ரஃபி உன், ஜமி உன், பதி உன். மே வரிசை மேலே உள்ள முத வரிசை நான் படித்து காட்டுறேன். மணி உன், எப்படி மணி உன்னு தெரியுமா? நூனியா சென்னி ஐந்தம்பேத்து ஐந்தம்பேத்து மணி உன், சமி உன், ஷஃபி உன், ரஃபி உன், அப்படி. அதனால் நீங்கள் படிச்சுக்கணும். அப்புறம் கலி உன், அப்புறம் தலீலுன், அப்புறம் கலீலுன், ஜலீலுன், அலி அலீலுன், ரஃபி உன், ரஃபீகுன், ஷஹீகுன், அமீகுன், முஈனுன், மத்தீனுன், அமீனுன், பயீதுன், ரஷீதுன், ஷஹீதுன், மஜீதுன். இதுக்கு அடுத்து தான் சேர்ந்த வார்த்தை வருது. வகுவ குல்லுல் அம்ரி. நான் போட்டு காட்டுட்டேன். வாத்தருவா ஹேஃபஸுக்கு வாத்தர் தனித்தனியாக இருக்குது. அப்புறம் குல்லுல் காவுக்கு சுக்கனை காவுக்கு பேச வச்சுருக்காங்க. லாமுக்கு சத்து சத்து வந்திருக்கு. அப்போ காவலாம் பேச்சு குல், ஒரு லாம் மிச்சம் இருக்குது. அந்த லாமுக்கு பேச்சு இருக்குது மேலே. இந்த இந்த இடத்துல கடைசியில் இங்கே வந்துச்சு எழுத்து. அந்த ஒரு அழி மாதிரி உள்ள கூட விட்டுடணும். அந்த சுக்கன் வந்து லாமுல் சல்லாக்கு தான் வச்சுருக்காங்க. லாமுல் சல்லாக்கு வச்சோன்னா லாமுக்கு வச்சுருக்காங்க. இந்த லாம் என்ன செய்யணும்? இந்த முதல் இங்கே ஒரு லாம் வச்சுருக்கோம் நம்ம கடைசியில். காவலாம் பேச்சுக்குள் போயிட்டு ஒரு ரூம் லாம் பேச்சுக்குள் வச்சுருக்கோம்ல, அந்த லாம் பேச்சில் உள்ள லாமில் இந்த லாமையும் அந்த லாமையும் கேட்டால் கா லாம் லாம் பேச்சு லுல் குல்லுல், லாம் லாம் பேச்சு லுல் குல்லுல். அப்புறம் அலி மிச்சம் இருக்கும். லாம் போயிட்டால் அழிவு தான் மிச்சம் இருக்குது. அழிவுக்கு என்ன வச்சுருக்காங்க? சவர் வச்சுருக்காங்க. மீமுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. அப்போ அந்த மிச்சம் உள்ள அழிவை மீமில் சேர்க்கணும். அலி மீம் ஜவர் அம், அப்புறம் ரேத்தடி அம்ரி. போர்டில் சொல்லி கொடுத்துட்டேன். அதை நீங்கள் விளங்கலைன்னா நான் பாட குரானில் சொல்லி கொடுக்குறேன், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. குல்லுல் அம்ரி. அப்புறம் ஹாயிதுல் ஹே காவல் சர்க்கா லீம் கோடு நீளமாக இருந்தால் எதுலையும் ஒட்டலை, ஒட்டலைன்னா அது அழிவு. காவல் சர்க்கா ஐஞ்சரி ஹாயி தால்லாம் பேசுதுல், தாலோட பேசு இருக்குது. அந்த சுக்கன் எதுக்கு வச்சுருக்காங்க? அந்த அழிவுக்கு இல்லை. ஹேக்கு மேலே ஒரு கோடு வச்சுருக்காங்க பாருங்கள். ஹே நம்ம ஹே இந்த இப்படி ஹே போடுவோம்ல, அந்த ஹேக்கு மேலே ஒரு கோடு வச்சுருக்காங்க. அதுதான் லாமு. அந்த அழிவை நம்ம சு ஃபுல் சப்பானியை விட்டுடணும். தால்லாம் பேசு துல் ஹாயி துல். அப்புறம் ஹே ஹேக்கு சபர் வச்சுருக்காங்க. அதுலேயே அந்த ஹேயும் காவும் ஒன்றா சேர்ந்துருக்கு. காவுக்கு என்ன வச்சுருக்கு? சத்து வந்திருக்கு. அப்போ ரெண்டு காவு, ரெண்டு காவில் ஒரு காவு தூக்கி ஹேயில் போடணும். ஹேக்கா சபரு ஹக்கு, அப்புறம் காவு சருக்கி ஹக்கி. ம் இப்படி நான் ஓதுனதை என் சேனல் போட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். காய்துல் ஹக்கி. அப்போ எப்படி வார்த்து பழக்கணும்? வகுவ குல்லுல் அம்ரி, வகுவ குல்லுல் அம்ரி. குல்லுல் இங்கேருந்து இங்கே வரணும். காவலாம் பேச்சுக்குள் லாம்லாம் பேச்சுக்குள் குல்லுல் அப்படி படிக்கணும்.
சேர்ந்த வார்த்தையை சேர்ந்து படிக்கும்போது இப்படி படிச்சுக்குங்க. அப்புறம் ஹாயிதுல் ஹக்கி, அப்புறம் ஆமினன் காசிரன், அப்புறம் வாலிபன் ஜாஹிதன் ஹாஃபிலன் தையி, ஆமாம் தையி தையி அன் ஹாலிதூன தாஹிலூன, அதெல்லாம் ஒத்தொத்த வார்த்தையாக இருக்குது. சரி, அதனால் இதை நீங்கள் புரிஞ்சு ஓதிக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் தான் ஓதிக்கிறணும். தெரிஞ்சு தெரியலன்னா என் சேனலை போடுங்க, திரும்ப திரும்ப நான் சொல்லி கொடுக்குறது வரும், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்படி யாருமே இன்றைக்கி வரைக்கும் எதுவும் புரியல புரியலைன்னா அதைத்தான் நான் திரும்பவும் சொல்லுவேன். நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ நீங்கள் புரியலைன்னு போட்டால் கூட நான் என்ன செய்வேன், நீங்கள் திரும்ப கேட்டாலும் அதைத்தான் நான் சொல்லி கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். சரி, வாயிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அறிவையும் ஞானத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கட்டும். நம்ம உள்ளத்தில் குரானை வசந்தமாக்கி வைக்கட்டும். எல்லா தீமையிலேருந்தும் பாதுகாத்து நம்ம குரானை ஓதிக்கூட பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு எனக்கு நசிபாக்கி வைக்கட்டும். இதோடைய குரானுடைய எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் இம்மைக்கு மறைக்கு கிடைக்க அந்த ரஹ்மான் நமக்கு கிருபை செய்யட்டும். ஆமீன் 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 ஆமீன். பாரதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாரும் காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் ஈராக் நாட்டு மக்களுக்கும் துவா செய்ய மறந்துடாதீங்க. தாய் தகப்பனை தொழுகாம இருந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா பாக்கியத்தையும் எல்லாரும் அனுபவிச்சுக்கிடுவோம். ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மதி அரபி சொல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.